நம்ம சேனல்ல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஜய் டிவியில ஒளிபரப்பாகிட்டு இருக்கிற Jodi are you ready அந்த ப்ரோக்ராம் பத்தி தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க லைக் பட்டன் அழுத்திக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். இப்போ இந்த ஜோடி are you ரெடியில வந்து நிறைய ஜோடி ஜோடியா ஆடிட்டு இருக்காங்க. அதுல ஒரு ஜோடி யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த Raveena ஜோடி ஒன்று இருக்குது. இந்த Raveena வந்து என்ன எப்படி அப்படின்னு சொல்லிட்டு பிக் பாஸ்ல நமக்கு எல்லாருக்குமே நல்லா தெரியும். நேத்து பாத்தீங்கன்னா இந்த வாரம் யார் எலிமினேஷன் ஆனாங்கன்னா Mohan Divya ஜோடி எலிமினேஷன் ஆனாங்க. ஆனா நிச்சயமாவே அது ஒரு unfair elimination தான். எப்படின்னா அவங்க ரொம்பவே நல்லா ஆடி இருந்தாங்க. அவங்க போகிறதுக்கான வாய்ப்பே கம்மி தான். இருந்தாலும் இந்த கண்டஸ்டன்ட்டுங்க ஓட்டு அடிப்படையில இவங்க ஓட்டு போட்டு இவங்கள அனுப்பின மாதிரி ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி தான் சொல்றோம். மெஜாரிட்டியா யாருக்கு ஓட்டு அதிகமா போதும் அவங்க எலிமினேஷன் அப்படின்ற மாதிரி பண்ணிட்டாங்க. ஆல்ரெடி இந்த Raveena விஷ பாட்டில் அப்படின்றது நமக்கு எல்லாருக்குமே நல்லா தெரியும். தனக்கு மேல யாரும் வந்துடக்கூடாது அப்படின்னுட்டு ஒருத்தருடைய திறமைக்கு மதிப்பு இல்லாத யாரும் வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி இந்த சுயநலமா சிந்திச்சுட்டு இப்படி ஓட்டு போட்டு டோட்டலா Mohan அண்ட் Divya குரூப்பை காலி பண்ணிடுச்சு. ஏற்கனவே தெரியும் பிக் பாஸ்ல டோட்டலாவே ஒரு மனுஷனை வந்து அத்தனை பேரும் தப்பா சொல்லி அதுக்கு வந்து மகுடம் சூட்டுற மாதிரி மெயினா என்னுடைய அண்ணக்கயிறு பத்தி பேசினாருன்னு சொல்லிட்டு சொன்ன அதே வாய் அதே விஷ பாட்டில் இந்த Raveena தான் இவங்க எலிமினேஷனுக்கும் ஒரு காரணமா இருக்குது. அப்ப வந்து சாண்டி கூப்பிட்டு கேட்கிறாரு, ஆஹ் என்ன யாரெல்லாம் ஓட்டு போட்டீங்க அப்படின்னும் போது இவங்க எல்லாருமே ஓட்டு போட்டவங்கலாம் சொல்லும் போது என்ன ரீசனுக்காக ஓட்டு போட்டீங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. ஆக்சுவலா நம்மளை பொறுத்த வரைக்கும் முதல்ல கண்டஸ்டன்ட்டுங்க, அதாவது தன் சக போட்டியாளர்கிட்ட ஆஹ் ஒரு தீர்வு கொண்டுட்டு வந்து கொடுங்க அப்படின்னு சொல்றதே தப்பு. அவங்க கிட்ட தான் அதுக்கான ஜட்ஜ்மெண்ட் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சிஸ்டம் வச்சிருக்காங்க பார்த்தீங்களா, அதுவே முதல்ல தப்பு. நம்மளை விட யாரு அதிக அளவுல இருக்கிறாங்களோ அவங்கள தான் எல்லாருமே எலிமினேஷன் பண்ணுவாங்க, அவங்கள தான் வெளியேற்றணும். யார் திறமையா இருக்காங்களோ நம்மளை விட திறமையா இருக்கிறவங்கள முதல்ல வெளியேற்றிடணும், அப்பதான் நம்மளால சர்வை பண்ண முடியும் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். இது ஒரு போட்டி மனப்பான்மையோட இருக்கிறது தான். அப்படின்னும் போது இந்த மாதிரி சிஸ்டம் வச்சிருக்கிறதே தப்பு. இதுல வேற எழுப்பி கேள்வி வேற கேட்டாரு. நீங்க கேள்வியே கேட்கலன்னா கூட எங்களுக்கே தெரியும் இது பக்கா விஷம் அப்படின்றது. அப்படின்னும் போது ஆஹ் இது வந்து நமக்கு நம்மளை பொறுத்த வரைக்கும் எப்படி தோணுதுன்னா, ஆல்ரெடி வந்து இந்த ஷோல ஆஹ் ரவீனாவை வந்து கன்ஃபார்மா கொண்டுட்டு வரணும், அதாவது Raveena தான் ஜெயிச்ச மாதிரி காட்டணும் அப்படின்றதுக்காக வின்னர் ஆகணும் Raveena கேங் டீம் வின்னர் ஆகணும் அப்படின்னுட்டு முடிவு பண்ண மாதிரி தான் இருக்குது. இந்த judges ங்க வழியிறதும், அதாவது அன்ஃபேரா இது வரைக்கும் கொண்டுட்டு வந்து எலிமினேட் பண்ணதும், போன ஜோடிகளுடைய எலிமினேஷனையும் பார்க்கும்போது நமக்கு அப்படிதான் தோணுது. ஏன்னா Raveena வை கொண்டுட்டு வர்றதுக்காக, எப்படி மாயாவை கொண்டுட்டு வர்றதுக்காக என்னென்ன தில்லாலங்கடி வேலை பண்ணுச்சு இந்த சேனல்ன்றது நம்ம பார்த்தோம். அதே மாதிரி இந்த Raveena வை கொண்டுட்டு வர்றதுக்காக இதுங்கெல்லாம் வந்து விஜய் டிவி ப்ராடக்ட் போல இருக்கு. அதனால இந்த விஜய் டிவி ப்ராடக்ட்டுங்களை வந்து என்ன பண்றாங்கன்னா எப்படியாவது தூக்கி விட்டுறணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சேனல் வந்து எவ்வளவு கீழ்த்தரமா போக முடியுமோ அந்த அளவுக்கு போக முடியுது அப்படின்றத நம்மளால பார்க்க முடியுது. ஆஹ் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஜீ தமிழை பார்த்து காப்பி அடிக்கிறது தான். ஏதாவது ஒரு சுயமாக கொண்டுட்டு வராங்களா அப்படின்னு பார்த்தா அது கிடையாது. ஜீ தமிழில் டான்ஸ் ப்ரோக்ராம் நடக்குது, அதை பார்த்து இது காப்பி தான் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. நீங்கள் வேணால் பாருங்கள், இந்த Raveena ன்ற விஷப்பாட்டில் கொண்டுட்டு வர்றதுக்காக இவங்க இன்னும் எவ்வளோ திறமைசாலிகளை வந்து வெளியில் அனுப்புவாங்க அப்படின்னுட்டு நம்ம கண் கூட பார்க்க தான் போகிறோம். அதுதான் லாஸ்ட் வீக்கும் நடந்தது. ஸோ இந்த விஷ பாட்டில் எந்த இடத்துக்கு போனாலும் சரி இது திருந்தவே திருந்தாது. பிர பிரதீப்பை வந்து தவறா சொல்லிட்டு அத்தனை பேரும் நிற்கிறாங்க. ஒருத்தன் மேல தப்பான ஒரு பழி போடுறோன்ற குற்ற உணர்ச்சி கொஞ்சம் கூட இல்லாம நிக்கிறாங்க. அப்ப போயிட்டு கிக்கி கிக்கின்னு சிரிச்சிட்டு இருந்தது பாத்தீங்களா? இது என்ன ஜென்மம் அப்படின்றதே நமக்கு தெரியல. இந்த ஜென்மத்தெல்லாம் மனித இனத்திலே சேர்க்கக்கூடாது அப்படின்ற மாதிரி தான் நமக்கு தோணுது. பார்ப்போம், நீங்க வேணா எழுதி வச்சுக்கோங்க. இந்த விஷ பாட்டில வந்து வின்னர் ஆக்கிறதுக்காக என்ன எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு ஒன்னாச்சும் இந்த விஜய் டிவி போகும் அப்படின்றதுல சந்தேகமே கிடையாது. பார்க்கலாம்.